ஃபேன்ஸ்க்கும் ஒரு பெரிய திரைப்படத்துக்கு எப்படி ரீச் கிடைக்குமோ அந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்த்த இன் மீடியாவுக்கு மிக மிக்க நன்றி அப்புறம் என்னோடய ஃபேன்ஸ் அந்த சப்போர்ட்டர்ஸ் எல்லாருக்குமே முதல் திரைப்படமாக இருந்தாலும் இவ்வளோ அன்போடு என்னை வரவேற்று அவ்வளோ மெசேஜஸ் வருது இன்ஸ்டாகிராம்ஸ்லாம் நான் எதிர்பார்க்காத ஒரு வரவேற்பு கிடைச்சது எனக்கு அதற்கும் ரொம்ப நன்றி ஸோ அது அதற்கு முக்கிய காரணமாக இருந்த ப்ரெசண்ட் மீடியா சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸ் ரிவியூவர்ஸ் அண்ட் யூடியூபர்ஸ் எல்லாருக்கும் நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் நன்றி இந்த படத்து மட்டும் இல்லாமல் எல்லா படத்துக்கும் அதை மாரி சப்போர்ட் பண்ணுங்கள் நம்புகிறேன் நன்றி கொஞ்சம் நன்றி லிஸ்ட்டு எக்ஸ்ட்டு நிறையா இருக்குது ஏன்னா முதல் படம் எனக்கு கொஞ்சம் பொறுமையாக இருந்து கேட்டுக்குங்க முதல் முதல் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணேன் மை டேரக்டர் மை அண்ணா சுசேந்திர அண்ணனுக்கு வந்து ரொம்ப நன்றி அவங்க ஃபேமிலிக்கு ரொம்ப நன்றி அப்புறம் என்னோட ப்ரொடியூசர் மை ப்ரொடியூசர் சுப்ரமணியம் அண்ட் டீம் அவங்க வணக்கம் மீடியா இங்கே வந்திருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி உங்களோட சப்போர்ட் வந்து எங்களுக்கு இட் ஹஸ் அ மேஜர் ரோல் தேங்க்ஸ் டு மை டிரெக்டர் சுசீந்திரன் சார் ஃபார் வில்லிங் டு ஃபிலிம் அண்ட் ஆஸ் சம்திங் டு டெல் ஏன்னா ஒரு கன்வென்ஷன் வந்து இருக்கு இப்போ ஒரு ஒருத்தரோட உடல் வாகு வந்து ஜீரோ சைஸ்டாவோ இல்லை வந்து ஒல்லியாக இருக்கிறது வந்து ஒரு அதான் ஃபிட் அப்படிங்கிற ஒரு பிம்பம் வந்து நிலவுது நிறையா இடத்துல அப்போது நான் வந்து ஒரு மீடியம் சைஸ்டு பர்சனாக இருக்கிறது அதை வந்து திரையில் நம்ம இயக்குனர் தான் வந்து கேப்டன் ஆஃப் தி ஷிப் அவங்க டெசிஷன் கொடுத்தா தான் அந்த ஒரு ஹியூமனால் அந்த கேரக்டரை வந்து அந்த ப்ளே பண்ண முடியும் அப்போது அது அது அதெல்லாம் வந்து முக்கியத்துவம் வந்து அங்கே இல்லை பெர்ஃபார்மன்ஸில் இருக்குது நம்மளோட எழுத்துக்கு வந்து இவங்களால் உயிர் கொடுக்க முடியும் அப்படின்னு டிரெக்டர் வந்து நம்பினா அவங்கள அவங்கள உள்ள கூப்பிட்டு வர்றதுக்கான அந்த சுதந்திரமும் அந்த அளவுக்கான ஒரு ஃபார்வர்ட் திங்கிங்கும் உள்ள டிர்டராக அது எனக்கு ரொம்ப தேங்க்ஃபுல்லாக நான் ஃபீல் பண்ணுறேன் அது வந்து நான் டெய்லி பேசிஸ்ல எல்லா இடத்துலையுமே பார்க்குற ஒரு விஷயம் நம்ம நம்ம வந்து ஒரு ஆடிஷனுக்குள்ள போகிறோனாலோ இல்லை நம்ம பிக்சர்ஸ் அதுக்காக ஷேர் பண்ணுறோன்னாலோ ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மனுஷங்க வந்து ஒரு ஒரு டைப் ஆஃப் லைஃப் ஸ்டைல்லேருந்தோ அவங்க ஒரு ஒரு இடங்கள்லேருந்தும் ஒரு ஒரு சூழல்லேருந்தோ அவங்க வந்திருப்பாங்க அதை இன்னொருத்தரோட உடலை வந்து கமெண்ட் பண்ணி சொல்கிறது அது அவங்க ஆரோக்கியமான மனநிலை மேலே சொன்னாலும் அன்போடு சொன்னாலுமே அது வந்து ஒரு ரொம்ப ஒரு பர்சனலான விஷயமா தான் நான் நான் என்னோட ஒப்பீனியனில் தோணும் அப்போ முடிதளவுக்கு அன்பா நிறைய ஃப்ரீடம் கொடுத்தாங்க எங்களுக்கு டைரக்டர் வந்து இங்கே எல்லாருக்குமே நம்பினாங்க ஃப்ரீடம் கொடுத்தாங்க உங்களோட ஒர்க் நீங்கள் பண்ணுங்க அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை ரொம்ப கிறிஸ்டல் கிளியரா சொன்னாங்க அந்த ஃப்ரீடம் கொடுத்ததுனால தான் எங்க எல்லாராலையும் பர்ஃபார்மும் பண்ண முடிஞ்சிச்சு தட் இஸ் ஆல்சோ அண்ட் அமேசிங் திங் Thank you, first of all, for choosing me, sir, for playing uh, Gayatri in 2K uh, Love Story. It is a very beautiful character. Uh, it is definitely a very memorable character in my career. And thanks to my uh, producer, Vignesh Subramaniam. He has uh, taken a... <coughs> uh, okay. Only it's a very big leap for him. Uh, so many struggles and so many things, so many challenges, I could say, we all faced together uh, along the process. And... எப்போனா ராக் இ லைக் எவ்ரிபடி இஸ் ஆல்ரெடி ஆன் இட் அண்ட் தேங்க்ஸ் டு ஆல் மை கோ ஆர்டிஸ்ட் ஆர்டிஸ்ட் ஜெகவீர் ஹீ ஓகே ஃபர்ஸ்ட் டைம் ஃபிலிம் பண்ணுற மாதிரி இல்லை அப்படிங்கிறத வந்து நம்ம எல்லாருமே ஃபீல் பண்ணோம் என்கூட கூட ஃபிலிம் பார்த்தா என்னோடய சைட்லேருந்து எல்லாருமே கூட அந்த ஃபீட்பேக்கை சொன்னாங்க ஆல் தி பெஸ்ட் விஷஸ் டு யூ மை டிபி ஆனந்த் கிருஷ்ணா டிட் அண்ட் அமேசிங் ஜாப் எல்லாரையுமே அவங்களோட பெஸ்ட்டாக அந்தந்த சினாரியோஸோட சேலஞ்சஸ் எல்லாத்தையும் தாண்டி பியூட்டிஃபுல்லாக கலர் பேலட்லேருந்து ஒரு ஒரு சீனோட லைட்லேருந்து எல்லாமே பிளெண்ட் ஆகி ஒரு தனி ஒரு அழகான ஒரு ஸ்டோரி டெல்லிங்காக எல்லாத்தையும் நினைச்சதில் டிபி பிளேட் அ வெரி மேஜர் ரோல் அண்ட் வி ஆர் ஆல்சோ தேங்க்ஃபுல் ஆன் பிஹாப் ஆஃப் எவ்ரி ஒன் ஹியர் அண்ட் ஆல் மை இக்கோ ஆர்டிஸ்ட் அகெய்ன் ஐ ஆல்சோ ஃபீல் திட் டெல்லிங் எவ்ரிபடிஸ் நேம் லத்திகா யூ டிட் பியூட்டிஃபுல் ஜாப் மீனாட்சி அண்ட் எவ்ரி ஒன் and yeah again thank you so much அகேன் தேங்க்யூ சோ மச் நாங்கள் இல்லை you தமிழ் சினிமாவில் பலவித காதல் படங்கள் பலவித பரிமாணங்களை வெளிவந்திருக்கிறது அந்த வகையில் சுசீந்திரன் தவிர இந்த படம் ஊற்றி வந்திருக்க ப்ரெசன்ட் மீடியா எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம் அண்ட் டூ கே லவ் ஸ்டோரியோட சக்ஸஸ் மீட்டில் உங்கள் எல்லோரையுமே பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்டு படத்தில் பவிங்கிற கேரக்டரை இவ்வளோ தூரம் நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து ரொம்ப நல்ல பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்து கொடுத்துட்டே இருக்கீங்க அதுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் ப்ரொடியூசர் விக்னேஷ் சுப்ரமணியம் சார் அண்டு என இது எனக்கு ஒரு ஃபர்ஸ்ட் படம் ஸோ ஃபர்ஸ்ட் படத்தில் ஒரு அழகான ஒரு கேரக்டர் மூலியமாக இன்ட்ரடியூஸ் பண்ண சுசேந்திரன் சருக்கு ரொம்ப நன்றி அண்ட் டிஓபி ஆனந்த் கிருஷ்ணன் சார் ஸோ விஷ்வல்ஸில் எல்லாரையுமே ரொம்ப அழகாக காமிச்சிருந்தார் அதுக்குமே ஒரு பெரிய பெரிய நன்றி அண்ட் என் கோஆஆக்டர் ஜெகுவீர் சார் அது மட்டும் இல்லாமல் இந்த படம் ஒரு சக்சஸ் ஆனதுக்கும் ஒரு மெயின் ரீசன் அதுக்கு பின்னாடி ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ் க்ரூ எல்லாமே அவங்களுக்குமே ஒரு ரொம்ப பெரிய நன்றி இது மட்டும் இல்லாம எனக்கு மாரல் சப்போர்ட்டா இந்த ஜேர்னில இருந்துட்டே இருக்கிற என் ஃபேமிலிக்கும் ரொம்ப நன்றி இதே லவ் அண்ட் சப்போர்ட் நீங்க இன்னுமே எல்லாருக்குமே இதில் நினைச்ச எல்லாருக்குமே அப்கமிங் சக்ஸஸாக இருக்கட்டும் ப்ராஜெக்ட்ஸ்க்கு நீங்க இதே லவ் அண்ட் சப்போர்ட் கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன் வணக்கம் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு டு கே லவ் ஸ்டோரி இந்த திரைப்படம் வந்து இப்போ திரையுதங்களை நல்லபடியாக போய்ட்டுருக்கு அண்ட் மீடியா நண்பர்களுக்கு ஃபஸ்ட்டு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா இந்த சிந்தன் திரைப்படத்தை மக்கள் மத்தியில் நீங்கள் தான் கொண்டு போய் சேர்த்தது அதுக்கு முதல்ல நன்றி நிறைய மீடியா நண்பர்கள் வந்து கம்பேக் சுசீந்திரன் அப்படிங்கிற அந்த வார்த்தையை வந்து எனக்கு வந்து சொல்லியிருந்தாங்க எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு ரொம்ப நாள் கழிச்சு அந்த வார்த்தையை கேட்கும்போது ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சு அதுக்கு முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த படத்துடைய தயாரிப்பாளர் விக்னேஷ் சுப்பிரமணியன் ஸோ என்னுடைய தயாரிப்பாளருக்கு இந்த நேரத்தில் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் தனஞ்சயன் சார் இந்த படத்தை வந்து நல்லபடியாக கிட்டத்தட்ட இரநூறு தேட்டர்ஸ்க்கு மேலே வந்து ரிலீஸ் பண்ணார் ஸோ தனஞ்சயன் சாருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த படத்தில் வந்து ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் நான் என்னுடைய தேங்க்யூ ரொம்ப குறிப்பாக இமான் பிரதர் ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர் இந்த படத்துக்கு நீங்கள் கொடுத்த சாங்ஸ் ரீ ரெக்கார்டிங் என்னுடைய டிஎபி ஆனந்த் அவுட் ஸ்டாண்டிங்கான ஒரு ஃபோட்டோகிராஃபி ஸோ ஃபில் மாதிரி இருக்குது நாங்கள் யார் நிறைய கே கேமராமேன் யாருன்னு கேட்டாங்க ஸோ என்னுடைய ஆனந்த் பிரதருக்கும் என்னுடைய நன்றியை தெரிஞ்சுக்கிறேன் குறிப்பாக வந்து ஒரு அர் மாதிரி ஒரு கோர்டேட்டர் மாதிரி எங்கூட இருந்து எல்லா வேலையிலையும் இழுத்து போட்டு செஞ்ச என்னுடைய எடிட்டர் தியாவுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் என்னுடைய அர்ஷன் என்னுடைய டீம் ராஜபணிய இளங்கோ சூர்யா குமரன் மிஷ்டி தேஜா சக்தி எல்லாருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய என்னுடைய அர்ஷன் டீம் எல்லாருக்கும் என்னுடைய இந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த படத்தில் வந்து ஜரிவிர் வந்து கீரவை அறிமுகப்படுத்தியிருக்கேன் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி ஜெகவீர் வந்து கண்டிப்பாக ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு வருவார் நான் பிலீவ் பண்ணுறேன் இந்த படத்தில் ஒர்க் பண்ண என்னுடைய அத்தனை டெக்னீஷியன்ஸ்க்கும் லைஃப் மேலேருந்து ப்ரொடக்ஷன்லேருந்து எல்லோருக்கும் என்னுடைய நன்றி மொத்தமாக இந்த படத்துக்கு வந்து நிறையா ப்ரெஷர் ஹேண்டில் பண்ண என்னுடைய ப்ரொடக்ஷன் டிசைனர் முருகேஷுக்கும் என்னுடைய நன்றியை இந்த தெரிவிச்சுக்கிறேன் அந்த படத்தை வந்து ஒவ்வொரு முறையும் வந்து நான் கேட்கும்போதெல்லாம் வந்து சதீஷ் வந்து சார் பண்ணிடலாம் சார் பண்ணிடலாம் சார் அப்படின்ட்டு எனக்கு எப்பயுமே வந்து ரொம்ப பாசிட்டிவாக மக்கள் மத்தியில் வந்து உங்களை வந்து எனக்கு வந்து ஒவ்வொரு முறையும் மீட்டிங் ஏற்படுத்தி கொடுத்து நிறைய இன்டர்வியூஸ் வந்து எனக்கு வந்து இந்த ப்ரொமோஷனுக்காக ரொம்ப ஹெல்ப் பண்ண அப்படி ஸோ சதீஷ்க்கு இந்த நேரத்தில் நன்றி நிறைய மேடையில் வந்து ஒரு ரெண்டு பேரை மட்டும் நான் மிஸ் பண்ணிகிட்டே இருந்தேன் நான் சொல்லணும்னு நினைப்பா சம்டைம்ஸ் அது என்னை அறியாமலே மிஸ் ஆகிருக்கு இந்த ப்ராஜெக்ட் வந்து நடக்குதுக்கு